ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். திருவிளையாடல் புராணத்திலே அறுபத்தி நாலு திருவிளையாடல் புராணங்கள் மதுரையில் நடந்திருக்கிறது. அதிலே முதல் பதிவு, முதல் புராணம் நாம் இப்போ பார்த்துட்டோம். அதாவது இந்திரன் பலி தீர்த்த படலம், அது ஒன்றாவது படலம். இன்றைக்கு நாம் திருவிளையாடல் புராணத்திலே இரண்டாவது படலமாக வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஐராவதம் என்ற யானை மீது இந்திரன் ஏறி இந்திரலோகத்தை பவனி வந்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து துர்வாச முனிவர் சிவனை வழிபட்டு சிவனிடமிருந்து ஒரு தாமரை மலரை வாங்கி வருகிறார். அந்த தாமரை மலர் தன்னிடம் இருப்பதை விட இந்திரனிடம் இந்திரனிடம் இருந்தால் மிகவும் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்திரன்கிட்ட கொடுக்கறதுக்காக இந்திரலோகத்துக்கு வர்றார். இந்திரனோ விருத்தாசூரனை அழித்த மமதை மமதையில் யானை மீது பவனி வந்து கொண்டிருக்கிறான். யானை மீது வலம் வந்து கொண்டிருக்கிறான். துர்வாசர் தன்னிடம் உள்ள பொற்றாமரை மலரை இந்திரன் நீடூடி வாழ வேண்டும் என வாழ்த்தி அவனிடம் கொடுக்கிறார். கோவில் பிரசாதம், இறைவனுக்கு அளிக்கப்பட்ட மாலை, இவற்றை நாம் வாங்கும் பொழுது பக்தியோடும் பணிவோடும் வாங்க வேண்டும். அப்படி வாங்கவில்லை என்றால் அந்த பொருட்களின் மகிமை மங்கிவிடும். இந்திரனோ அரக்கனை அளித்த மமதையில் இருக்கிறானே, துர்வாசர் கொடுத்த தாமரை மலரை வாங்கி யானையின் மத்தளத்தின் மீது வைத்து விடுகிறான். யானையோ அதற்கு என்ன தெரியும் அந்த மலரை பற்றி? யானையோ தனது தும்பிக்கையால் அந்த மலரை எடுத்து காலில் போட்டு மிதித்து நசுக்கி விடுகிறது.
இதை பார்த்த துர்வாச முனிவருக்கு கோபம் வந்து ஆவேசப்பட்டு கத்துகிறார். அந்த கத்தல் இந்திரலோகமே அதிரும்படி இருக்கிறது. முனிவர்களுக்கு பொதுவாகவே கோபம் வந்துவிட்டால் பிடி சாபம் அப்படின்னு சாபம் கொடுத்து விடுவார்கள். சிவனிடம் இருந்து பெற்ற மலரை நீ அலட்சியம் செய்த காரணத்தினால் பூமியில் போய் பாண்டிய மன்னனிடம் சண்டையிடும் பொழுது தோல்வி அடைந்து சக்கராயுதம் உன் தலையை கொய்துவிடும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றார். யானைக்கும் கொடுக்கணும்ல சாபம். ஏ யானையே, தாமரை பூவை உனது காலால் மிதித்து அவமதித்ததால் உனது வெள்ளை நிறம் நீங்கி கருப்பு நிறமாக மாறி காட்டு யானையாக மாறி ஆயிரம் வருடங்கள் காட்டில் அலைந்து திரிவாய், மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு சாபம் கொடுத்து விடுகிறார். இப்போ தான் இந்திரனுக்கு சுய நினைவு நினைவே வருது. அடடா, நாம் மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு யானையின் மீது இறங்கி கீழே வந்து துர்வாச முனிவரிடம் பணிவாக தான் செய்த த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறான். சுவாமிகளே, நான் தெரியாமல் செய்த தவறை நீங்கள் மன்னிக்க வேண்டும். சாபம் கொடுத்து விட்டீர்கள். சாபத்திற்கு விமோச்சனமும் நீங்கள் தான் கூற வேண்டும். என்னை மன்னித்து அருள வேண்டும். சாப விமோச்சனம் எனக்கு தர வேண்டும் அப்படின்னு முனிவரின் காலை பிடிச்சு மன்றாடி கேட்டுக்கிறான். துர்வாச முனிவரும் பார்க்கிறார், கோப முனி அல்லவா, சரி போனால் போகட்டும் அப்படின்னு மனம் இறங்கி சாப விமோச்சனம் கொடுக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய மன்னன் உன்னை கொல்வதற்காக சக்கராயுதத்தை ஏவி விடுவான். அந்த சமயத்திலே நீ இறைவனை கும்பிடுவது போல தலையை குனிந்து கும்பிட்டால் உனது தலைக்கு வந்தது தலப்பாயோடு போய்விடும் அப்படிங்கிற மாதிரி உனது கிரீடத்தை தட்டிவிட்டு சென்றுவிடும். நீ உயிர் பிழைத்துக் கொள்வாய். தலைக்கு வந்தது தலப்பாயோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி நீ தப்பித்துக் கொள்வாய். நீ உயிர் பிழைத்து சாப விமோச்சனம் பெற்று விடுவாய் அப்படின்னு அந்த முனிவர் சொல்கிறாரு. இந்திரன் பார்க்குறான், அப்பாடா, நாம் ஒரு வழியாக சாப விமோச்சனம் வாங்கியாச்சு, நம்ம வாகனமான யானைக்கு வாங்கிடணும்ல அப்படின்னு இந்திரனுக்கு தோணி, சுவாமி அப்படியே என்னுடைய யானைக்கும் சாப விமோச்சனம் கொடுத்து விட்டீர்களானால் ரொம்ப புண்ணியமாக போகும், அந்த யானையையும் மன்னித்து விட வேண்டும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறான். சரி, போனால் போகட்டும், உனது யானை மிகவும் திமிர் பிடித்த யானையாக உள்ளது. யானை ஆணவத்தை அடக்க ஆயிரம் வருடங்கள் கழித்து மதுரைக்கு வந்து மதுரையிலே பொற்றாமரை குளத்திலே குளித்து சிவனை வணங்கி எந்த மலரை தாமரை மலரை காலில் போட்டு நசுக்கியதோ அதே பொற்றாமரையை சிவனை சிவனின் காலில் வைத்து பூஜித்து வந்தால் யானையின் கருப்பு நிறம் மாறி வெள்ளை நிறமாக மாறும் அப்படிங்கிறார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனும் பாண்டிய நாட்டிற்கு மதுரைக்கு போகிறான். அங்கே பாண்டிய மன்னன் இவன் மீது கோபம் கொண்டு சக்கராயத்தை ஏவி விடுகிறார். இவர் உடனே சிவனை நினைத்து தலை குனிந்து வணங்குகிறார். தலைக்கு வந்தது தலப்பாயோடு போயிடுச்சுங்க மாதிரி அந்த சக்கராயுதம் இந்திரனுடைய கிரீட கிரீடத்தை தட்டிவிட்டு செல்கிறது. ஆக இந்திரன் பிழைத்துக் கொள்கிறான். சிவனை நினைத்து சிவனிடம் வழிபட்டு நமக்கு சாப விமோச்சனம் கிடைச்சாச்சு அப்படிங்கிறான். அதே மாதிரி அந்த யானையும் ஆயிரம் வருடங்கள் காட்டிலே அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஜீவனத்துக்கே போராடி ஆயிரம் வருடங்கள் ஆகிவிடுகிறது. பின்பு மதுரைக்கு வந்து பொற்றாமரை குளத்திலே நீராடி மதுரை சொக்கநாதரை எந்த தாமரை பூவை கீழே போட்டு மிதித்து நசுக்கியதோ அதே மாதிரி பொற்றாமரை ஒன்றை எடுத்துக்கொண்டு சிவனின் பாதத்திலே வைத்து கண்ணீர் மல்க நான் செய்த தவறு என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள அந்த யானையின் நிறம் மீண்டும் வெள்ளை நிறமாக ஐராதமா ஐராவதமாக மாறி இந்திரலோகத்துக்கு சென்று விடுகிறது. இந்திரனும் தனது வாகனமான யானை மீண்டும் வெள்ளை நிறம் பெற்று சாப விமோச்சனம் பெற்று தன்னிடமே வந்துவிட்டது. தனக்கும் சாப விமோச்சனம் கிடைத்து விட்டது, தனது யானைக்கும் வாகனத்திற்கும் சாப விமோச்சனம் கிடைத்து விட்டது அப்படின்னு சிவனை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு சிவனை வழிபட்டு வருகிறார். இது திருவிளையாடல் புராணத்திலே இரண்டாவது படலமாக வெள்ளை யானைக்கு சாபம் தீர்த்த படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த பதிவில் மூன்றாவது படலமாக அதாவது திருநகரம் கண்ட படலம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது படலத்தை பார்த்தாச்சு. இதை பார்த்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.